இரணியல் அருகே குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் டிரைவர் வெட்டிக்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள குமாரபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணதாஸ், வயது 35. இவர் மீன் வண்டி டிரைவராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் கிருஷ்ணதாஸ் இன்று இரணியல் அருகே உள்ள வில்லுக்குறி திருவிடைக்கோடு பகுதியில் உள்ள சுடுகாடு அருகே நிர்வாணமான நிலையில் வெட்டு காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தார். இதை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக இரணியல் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடம் விரைந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் கிருஷ்ணதாஸின் உடலில் வெட்டு காயங்கள் இருந்ததுடன் மதுபாட்டில்களும் அருகில் கிடந்துள்ளன. எனவே கிருஷ்ணதாஸ் நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்திய போது ஏற்பட்ட தகராறில் கொலை நடந்திருக்கலாம் என தெரிகிறது. மேலும் கொலை நடந்த இடத்தில் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. அப்போது நாய் மோப்பம் பிடித்து சிறிது தூரம் ஓடிய பின் யாரையும் கவ்வி பிடிக்கவில்லை. பின்னர் கிருஷ்ணதாஸ் உடலை போலீசார் கைப்பற்றி ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலையாளிகளை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு உள்ளது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.